வணக்கம் குட்டீஸ். இது நான்காம் வகுப்பு தமிழ் பாடம் இரண்டு பனைமர சிறப்போட புத்தக பயிற்சியும் பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போறோம். தமிழ் ஒர்க் ஷீட்டும் புத்தக பயிற்சி புக் பேக் எக்ஸசைஸும் தான் பார்க்க போறோம். வாங்க, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? வல்லமை என்ற சொல்லின் பொருள் வலிமை. உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தாழ. விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எழுந்து. கரையோரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கரை கூட்டல் ஓரம். அங்கெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அங்கு கூட்டல் எல்லாம். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சாலையோரம் சாலை கூட்டல் ஓரம். குருத்தோலை குருத்து கூட்டல் ஓலை. நீங்க உங்களுக்காக நான் டிக்கும் பண்ணியிருக்கேன், எடுத்தும் எழுதியிருக்கேன். நீங்க தெளிவா எடுத்து புத்தகத்துல ஃபில் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்து பாருங்க, உங்கள் வீட்டில் பயன்படுத்தப்படும் மரத்தால் ஆன பொருட்களை பட்டியலிடுக. இதுல உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம், இல்ல உங்களுக்கு விருப்பமானதை எழுதிக்கலாம். கதவு, மேசை, மண்வெட்டி, ஊஞ்சல், அரிவாள் மனை, கட்டில், மனை, ஜன்னல். இந்த மனை வந்து உட்கார்ற மனை, மனைக்கட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மனை போட்டு தானே உட்காருவாங்க, இந்த மனை, அந்த மனை, ஜன்னல், அலமாரி, மரப்பெட்டி, சப்பாத்தி கட்டை, மரப்பாவை. சரிங்களா? நீங்க இதையும் வேணா இதையே அப்படியே பார்த்தும் எழுதிக்கலாம், இல்ல உங்களுக்கு தோன்ற விஷயங்களையும் சேர்த்து எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, சொற்களுக்கு உரிய படங்களை பொருத்துக. ஆனா ஆணிரை, ஆடு மாடு இதெல்லாம் தான் கால்நடைகளை தான் ஆணிரைன்னு சொல்லுவாங்க. அதனால இத மாடோட பொருத்தணும். கை ஆனாலும் பசுதான், ஓர் எழுத்து ஒரு சொல் மொழி. அதாவது ஆனாலும் பசுதான், ஆனாலும் ஆணிரைகள்னா ஆடு மாடு கால்நடைகளை தான் ஆணிரைன்னு சொல்லுவாங்க. அதனால ஆனா பசுவை சேர்க்கிறோம், கை கையை இணைக்கிறோம், பூ பூ, நா வந்து நாக்கு, ஈ வந்து ஈ, கா வந்து காடு. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்கேல் பென்சில் வச்சு நீட்டா இணைச்சிக்கோங்க. அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடு. ஒரே பொருள் தரும் சொல்லை கண்டுபிடித்து வட்டமிடுக. நிலவு பாருங்க, மதினாலும் நிலவுதான், திங்கள்னாலும் நிலவுதான், சந்திரன்னாலும் நிலவுதான். அம்மானா பாருங்க, அன்னைனாலும் அம்மாதான், தாய்னாலும் அம்மாதான், மாதானாலும் அம்மாதான். நான் கீழே வந்து சிகப்பு கலர்ல கோடு போட்டிருக்கேன், நீங்க வந்து வட்டம் போட்டுக்கோங்க.
மகுடம், மகுடம்னா மணிமுடி, கிரீடம், அணிகலன். மகுடம்னா அரசர்லாம் தலையில வச்சிருப்பாங்கல்ல, அதான் மகுடம். மணிமுடினாலும் மகுடம் தான், கிரீடம்னாலும் மகுடம் தான், அணிகலன்னாலும் மகுடம் தான். திரள், திரள்னா கூட்டம், கூட்டம் திரண்டது, மக்கள் திரண்டன, ஒரு கும்பலே திரண்டுருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் திரள். திரள் மக்கள் கூட்டம், மக்கள் திரள், திரண்ட மக்கள், திரண்ட கும்பல்னு சொல்லுவாங்க. அதனால கூட்டம், மக்கள், கும்பல், இது மூன்று தான் திரளோட சேர்ந்து வர சார்ந்து வர சொற்கள். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது ஒர்க் ஷீட் தான் பார்க்க போறோம். பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போறோம். பொருள் தருக. ஓங்கி உயர்ந்து, ஓங்கி உயர்ந்து, அதிகம் மிகுதி, அதிகம் மிகுதி, சிறப்பு திறமை, சிறப்பு திறமை, ஆறு நீரோட்டம், ஆறு நீரோட்டம். அடுத்து நம்ம பார்க்க போறது பிரித்து எழுதுக. பச்சை மட்டை, பச்சை கூட்டல் மட்டை, பச்சை மட்டை, பச்சை கூட்டல் மட்டை. நீர்மட்டம், நீர் கூட்டல் மட்டம். அங்கெல்லாம், அங்கு கூட்டல் எல்லாம். கரையோரம், கரை கூட்டல் ஓரம். அடுத்து பார்க்க போறது எதிர்ச்சொல். மகிழ்ச்சி துன்பம், இல்லை உண்டு, இயற்கை செயற்கை, நண்பர்கள் பகைவர்கள். சரிங்களா? இதெல்லாம் நீங்க எக்ஸாம்க்காக படிக்க வேண்டியது, கிளாஸ் டெஸ்ட்டுக்காக, டாபிக் டெஸ்ட்டுக்காக படிக்க வேண்டிய ஒர்க் ஷீட். அடுத்து பாருங்க, நிரப்புக. பனைமரதம் பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். பனைமரம் நமது டேஷ் மாநில மரமாகும். தமிழ்நாட்டின், நீங்க எழுத வேண்டியது தமிழ்நாட்டின். பனை மரத்துக்கு டேஷ் என்ற வேறு பெயரும் உண்டு. கற்பகத்தரு. விடை என்னது? கற்பகத்தரு. நமது தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. மலை பிரதேசங்கள்ல வாழ்ற வரையாடு. பனைமரம் டேஷ் உறுப்புகளை உடைய மரமாகும். பன்னிரண்டு உறுப்புகளை உடைய மரமாகும். வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. இதுக்கெல்லாம் நான் டேஷ் கொடுத்திருக்கேன், நீங்க சரியா படிச்சுக்கோங்க. இது கண்டிப்பா உங்க எக்ஸாமுக்கு உதவியா இருக்கும். வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. மரம், மரம் இன்றி மனிதர்கள் இல்லை. காற்றாடி, நான் காற்றாடி செய்தேன். செய்தி, பனை மரத்தினை பற்றிய செய்திகளை அறிந்து கொண்டோம். ஓலை, ஓலைகள் கூடைகள் முனையவும் முடையவும் சாரி ஓலை ஓலைகள் கூடைகள் முடையவும் கைவினை பொருட்கள் செய்யவும் பயன்படுகிறது. ஓலைகள் கூடைகள் முடையவும் கைவினை பொருட்கள் செய்யவும் பயன்படுகிறது. அடுத்து பாருங்க வினா விடை. நான் ரொம்ப சுருக்கமா தான் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸியா நீங்க படிக்கிற மாதிரி தான் எல்லா வினாக்களுக்கும் விடை கொடுத்திருக்கேன். வினா விடை இதுதான் வந்து புத்தக பயிற்சியிலையும் இருக்க வினாக்கள். பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? விடை: பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் அவை நுங்கு, பனங்கிழங்கு, பதநீர், கற்கண்டு, கருப்பட்டி. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. நான் ரொம்ப சிம்பிளா தான் நீங்க படிச்சு எழுதுற மாதிரி தான் உங்களுக்கான வினா விடை கொடுத்திருக்கேன். சிறுவர்கள் விளையாடுவதற்கு பனை மரம் எவ்வாறு உதவுகிறது? விடை: பனங்காய் வண்டி, காற்றாடி, விசிறி ஆகியவற்றை செய்து சிறுவர்கள் விளையாடுவதற்கு பனை மரம் உதவுகிறது. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். நீங்க தாராளமா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுட்டு இதை நீங்க எக்ஸாம்ல எழுதலாம். பனை மரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம்? விடை: நாம் பனங்கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில் ஊன்றி பாதுகாக்கலாம். நம்ம பனங்கொட்டையெல்லாம் சேகரிச்சு வச்சு குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில அதை வந்து புதைச்சு வச்சு, ஊன்றினா புதைச்சு வச்சுட்டா பனைமரம் தானா வளர ஆரம்பிக்கும். நான் உங்களுக்காக பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா கொடுத்துருக்கேன். நீங்க படிக்கணும், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக கொடுத்துருக்கேன். நீங்களும் தெளிவா படிங்க. நாம் நீங்க சேர்த்து படிக்கும்பொழுது உங்களுக்கு விளங்கும். நாம் பனங்கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில் ஊன்றி பாதுகாக்கலாம். பனை மரத்தின் பயன்களாக நீ கருதுவனவற்றை உம் சொந்த நடையில் எழுதுக. இதை நான் சிம்பிளாவும் கொடுத்திருக்கேன், ஒரு லாங் ஆன்சராகவும் கொடுத்திருக்கேன். சிம்பிளா இதுல பார்க்கலாம். விடை: பனை மரம் நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. பனை ஓலைகள் கூடைகள் முடையவும் கைவினை பொருட்கள் செய்யவும் பயன்படுகிறது. இது சின்ன கேள்விக்கு பதிலா எழுதலாம், சரிங்களா? ஒரு இரண்டு மதிப்பெண் வினா அதுக்கெல்லாம் வந்து நீங்க தாராளமா ப பதிலா நீங்க எழுதலாம். பிரீஃபா கேட்டாங்கன்னா உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இதுல இருந்து வேற பாயிண்ட்ஸ் ஏதாவது எடுத்து நீங்க யூஸ் பண்ணணும்னாலும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணணும்னாலும் நீங்க தாராளமா உபயோகப்படுத்திக்கலாம்.
பனை மரத்தின் பயன்களாக நீ கருதுவனவற்றை உன் சொந்த நடையில் எழுதுக. விடை: பனைமரம் நீண்டு வளரக்கூடியது. இது வேர், தூர் பகுதி, நடுமரம், பத்தை, மட்டை, குச்சி பகுதி, ஓலை, சில்லாட்டை, பாலைப்பீலி, பனங்காய், பச்சை மட்டை, சாரை ஓலை, குருத்தோலை என்று பன்னிரண்டு உறுப்புகளை உடைய மரம். இப்பொருட்கள் அனைத்தும் மனிதர்களுக்கு பயன்படுவன. நுங்கும் பனங்கிழங்கும் பனம்பழமும் உணவாக பயன்படுகின்றன. ஓலை கூடைகள் முடையவும் கைவினைப் பொருட்கள் செய்யவும் கூரை வேயவும் பயன்படுகிறது. பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது. பனைமரம் புயலை தாங்கும் வல்லமை பெற்றது. பனை ஓலை ஓலை சுவடிக்காகவும் பயன்படுத்தப்பட்டது. பனை மரத்தின் வேர் நீரை தக்க வைத்துக் கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. பனங்காய் வண்டி, பனை ஓலை காத்தாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் ஆகியவற்றை செய்து விளையாட்டுக்கள் விளையாட பயன்படுகிறது. பறவைகளுக்கு வாழிடமாகவும் விளங்குகிறது. இந்த இவ்வளவு பெரிய ஒரு பெரிய நான் பேராகிராஃப் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, நீங்க வகுப்புல பனை மரத்தின் பயன்களை வந்து ஓரல் டெஸ்டா வச்சாங்கன்னா நீங்க இது இந்த மாதிரி இந்த பத்தியை படிச்சுட்டு போய் நீங்க தாராளமா சொல்லலாம். இது வந்து எல்லாமே இந்த பாடத்துல இருந்து எடுத்து எடுத்திருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ். அதனால நீங்க அந்த பாடத்தை வாசிக்கலனாலும் இந்த பத்தியை வாசிச்சா போதும், உங்களுக்கு ஓரளவு பாடத்துல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சிடும். ஓரல் டெஸ்ட் வச்சாங்கன்னா இதை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். ரிட்டன் டெஸ்ட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி சுருக்கமான விடைகளையே பயன்படுத்துங்க. நான் உங்களுக்கு புரியணும், நீங்க படிக்கணுன்றதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொடுத்துருக்கேன். உங்களோட உங்க புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தாராளமா படிச்சுக்கோங்க. ஓகே குட்டீஸ், கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்க புத்தக பயிற்சியை முடிக்கிறதுக்கும், உங்க பயிற்சி வினாக்களை படிக்கிறதுக்கும், டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்கும், டாபிக் டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்கும், பீரியாடிக் அசஸ்மெண்ட்டுக்கு படிக்கிறதுக்கும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க படித்ததை ரிவைஸ் பண்றதுக்கும் நீங்க எழுதுறதுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக தான் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க லைக்ஸ் எனக்கு ஒரு பூஸ்டர் கொடுக்கும் குட்டீஸ். All the best. நான் அடுத்த வீடியோல அடுத்த லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.